மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே. பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும், பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும்.
இதிலே கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி ஒரு ஜான் கால்வின் என்பவர் இன்னொரு உபதேசத்தை சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, விசுவாசத்தினால இந்த கிறிஸ்துவின் சரீரத்தினாலும் ரத்தத்தினால், கிறிஸ்துவின் சரீரத்தையும் ரத்தத்தையும் இந்த அப்பம் மூலமா நாம கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக் கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்லி, இதுக்கு கொஞ்சம் கூட வித்தியாசமா ஒரு ரிசப்ஷனிஸ்ட் வியூ என்று அதை சொல்லுகிறார்கள். அது என்னன்னா, பெற்றுக்கொள்ளுகிறோம், பெற்றுக்கொள்ளுகிறோம். இது கிறிஸ்துவா மாறல, ஆனா இதை சாப்பிடும் பொழுது அங்கிருந்து பெற்றுக்கொள்ளுகிறோம் என்கிற ஒரு காரியம். இதைத்தான் பிரஸ்பிட்டேரியன் சபைகள், சீர்திருத்த சபைகள், ரிஃபார்ம்டு சர்ச்சஸ் எல்லாம் இதை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இனி மூன்றாவது ஒரு வியூ இருக்கிறது. அது என்னவென்றால் டிரான்ஸ்சிக்னிபிகேஷன் வியூ. டிரான்ஸ்சிக்னிபிகேஷன் வியூ இது என்ன சொல்லுகிறது? The bread and wine do not confer any special presence, physical or spiritual, of Christ, and that the elements are simply representations of the body and blood of Christ and are served to remind us the past work of Christ. இது என்ன சொல்லுது பாருங்கள். அப்பமும் ரசமும் கிறிஸ்துவின் சரீரமாகவோ இரத்தமாகவோ மாறுவதில்லை. அதில் ஸ்பிரிச்சுவலி ஆவிக்குரிய பிரகாரம் தேவ பிரசன்னம் அங்க வந்து இறங்குவதும் இல்லை. அவைகள் ரெண்டும் வெறும் பொருட்கள் மட்டுமே. நாம் அதை அடையாளமாக எடுத்துக்கொள்ளுகிறோம். கிறிஸ்துவின் சரீரத்தை சரீரத்துக்கு அடையாளமாக இந்த அப்பத்தை புசிக்கிறோம். கிறிஸ்துவின் ரத்தத்துக்கு அடையாளமாக இந்த ரசத்தை நாம் உட்கொள்ளுகிறோம். மற்றபடி அது கிறிஸ்துவாய் மாறுகிறதும் இல்லை. அதிலே அந்த பொருளிலே கிறிஸ்துவினுடைய பிரசன்னம் வருகிறதும் இல்லை. ஹல்லேலூயா. இதை நாமும் விசுவாசிக்கிறோம். ஆமென். அப்ப இந்த மூன்று கொள்கைகள்ல நம்ம விசுவாசம் என்னன்னு சொன்னா, இந்த அப்பமும் ரசமும் பிளஸ் பண்ண உடனே கிறிஸ்துவா மாறாது. அதுல கிறிஸ்துவின் பிரசன்னம் அந்த பொருள்ல வரவும் செய்யாது. ஆனா அதை அடையாளமா நாம எடுக்கும் போது கிறிஸ்து சரீரம் நமக்காக அடிக்கப்பட்டதையும் கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காய் சிந்தப்பட்டதையும் நினைவு கூறுகிறோம். ஹல்லேலூயா. பைபிள் அப்படித்தான் சொல்லுகிறது. நினைவு கூறும்படி, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். நான் கிறிஸ்து என்னுடைய இதை சரீரமாக்கி தருகிறேன்னு ஆண்டவர் சொல்லல.
அதனால ஆண்டவர் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நாம புரிந்து கொள்ளணும். சில அந்த வார்த்தையை வச்சு கூட இது பண்றாங்க. டைம் இல்ல இருந்தாலும் ஷார்ட்டா சொல்லிடுறேன். சில சொல்லுவாங்க, ஆண்டவரே சொன்னாரு இது ஏன் மாம்சம் அப்படின்னாரு, ஏன் ரத்தம் அப்படின்னாரு என்று சொல்லுகிறார். அதை வச்சுதான் இந்த மாதிரி சில வியூஸ் வருகிறது. ஆனால் மற்ற பைபிள் வசனங்களை எல்லாம் நாம் சேர்த்து படிக்கும் பொழுது அந்த முதல் ரெண்டு கண்ணோட்டங்களை நாம எடுத்துக்கிட்டோம்னா அது பெரிய துருபதேசமா மாறி போகும். மொத்த வேதாகம கருத்துக்கு முரண்பாடு உள்ளதாய் மாறிவிடும். ஆகவே அப்படி எடுக்க முடியாது. அது இல்லவும் இல்லை. உண்மையான காரியம், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொன்னார். அப்போ என்றைக்கும் அப்பந்தான். நம்ம எல்லாம் முடிச்ச பிறகு பாக்கி இருந்துச்சுன்னா அது வெறும் அப்பந்தான். அது கிறிஸ்துவும் அல்ல, கிறிஸ்துவின் பிரசன்னமோ வல்லமையோ அதுக்கு மேல இல்லவும் இல்லை. அது அப்பந்தான், அது ரசம்தான். ஆனா நாம அதை விசுவாசத்தோட பரிசுத்தத்தோட பாவிக்கும் பொழுது அவரை நினைவு கூறுகிறோம். ஹல்லேலூயா. அடையாளமாக இதை எடுத்துக்கொள்கிறோம். இந்த உபதேசத்தை கொண்டு வந்தவர் ஸ்விங்லி என்கிறதான தேவ மனுஷன். அவர் சுவிட்சர்லாந்து நாட்டிலே நல்ல சீர்திருத்தவாதியா எழும்பினவர். அவருடைய போதனையினால இந்த நல்ல ஒரு தெளிவான வெளிப்பாடு வந்தது. இதைத்தான் நிறைய ஆங்கிலிக்கன் சர்ச்சஸ்ல, புரொட்டஸ்டாண்ட் சர்ச்சஸ்ல, பாப்டிஸ்டுகள், இவாஞ்சலிஸ்டுகள், ஈவன் பென்டிகாஸ்டல் எல்லாருமே விசுவாசிக்கிற இந்த மூன்றாவது அனுபவம். ஹல்லேலூயா. இனி இதுல கூட இவ்வளவு சொன்னனால சொல்றேன், சால்வேஷன் ஆர்மி, குவேக்கர்ஸ் என்று சொல்லுகிறதான மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறது. அவங்க கர்த்தருடைய பந்தியை ஒரு பொருட்டா எடுக்கவே மாட்டாங்க. அது தேவையில்லை. கர்த்தருடைய பந்தி என்பது ஒரு ஒருவன் கிறிஸ்தவனா இருக்கிறான்னு உள்ளதுக்கு கர்த்தருடைய பந்தி அவனுக்கு எடுக்க வேண்டிய தேவையில்லை என்கிற போதனை அவர்களுடையது. இப்படி ஆளுக்கு ஒரு போதனைகள் வைத்திருக்கிறார்கள். நாம் தெளிவாய் புரிந்து கொள்வோம். இது அப்பம், இது ரசம். இயேசுவின் சரீரத்துக்கு அடையாளமாக, இயேசுவின் ரத்தத்துக்கு அடையாளமாக இவைகளை நாம் புசித்து குடித்து கிறிஸ்துவோடு நாம் ஆவிக்குரிய நிலையில் ஐக்கியம் கொள்ளுகிறோம். உண்மையிலே நமக்குள் வருவது இந்த அப்பம் சரீரத்துக்குள்ளதான் வரும். ஆனா அந்த ஜீவ அப்பமாகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை, வசனம், அதுதான் நமக்குள் வருகிறது. ஹல்லேலூயா. அவருடைய அபிஷேகம் அது நமக்குள் என்ன செய்கிறது? ஆவிக்குரிய மனிதனுக்குள் வருகிறது. இந்த அப்பமும் ரசமும் ஆவிக்குரிய மனுஷனுக்குள்ள வராது, இந்த புறம்பான சரீரத்துக்குள்ளதான் வரும். ஹல்லேலூயா. அடுத்ததாய் கடைசியாய் ஒரே காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். கர்த்தருடைய பந்தியை குறித்த சில உபதேசங்கள், Doctrines concerned with the Lord's table. முதலாவது அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டிலே தெளிவாய் படிக்கிறோம். இது அஸ்திபார உபதேசங்களில் ஒன்று. மனம் திரும்புங்கள், ஞானஸ்நானம் பெறுங்கள், அபிஷேகம் பெறுங்கள், விட்டு விலக வேண்டியதை விட்டு விலகி வேறுபட்டு பரிசுத்தமாய் வாழுங்கள். அடுத்ததாக அப்போஸ்தலருடைய உபதேசத்தில் அந்யோன்யத்திலும் தரித்திருங்கள்.
ஆறாவதாக அப்பம் பிட்குதலில் தரித்திருங்கள். ஏழாவதாக ஜெபம் பண்ணுவதில் தரித்திருங்கள். இந்த ஏழும் சபைக்கு கொடுக்கப்பட்ட அஸ்திபார உபதேசங்கள். எனவே அஸ்திபார உபதேசத்தில் ஒன்றுதான் இந்த கர்த்தருடைய பந்தி. எனவே அதை நாம் கட்டாயம் அதை பின்பற்ற வேண்டும். இரண்டாவதாக ஒன்று கொரிந்தியர் ஐந்து ஏழு நமக்கு சொல்லுகிறது, நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார். அந்த பழைய பஸ்காவை நமக்கு நினைப்பூட்டி அங்கிருந்து சில அருமையான சத்தியங்களை நமக்கு கொண்டு வருகிறது. அந்த பஸ்கா ஆட்டின் மாம்சம் கிறிஸ்துவின் மாம்சத்துக்கு முன்னோடியாகவும், பஸ்கா ஆட்டின் ரத்தம் கிறிஸ்துவின் ரத்தத்துக்கு ஒரு முன்னோடியாகவும் அன்றைக்கு காட்டப்பட்டது. அதை நாம் பார்க்கும் பொழுது எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இந்த ஜனங்கள் விடுதலை பெறுவதற்கு பஸ்கா ஆட்டின் மாம்சம் அடிக்கப்பட்டது, ரத்தம் சிந்தப்பட்டது. அதே போல பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நாம் எல்லாரும் விடுதலை பெற்று பரலோகம் செல்வதற்காக, பாவ மன்னிப்புக்காக, பாவ விடுதலைக்காக இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த சரீரம் அடிக்கப்பட்டது, இயேசுவின் பரிசுத்த ரத்தம் சிந்தப்பட்டது. ஹல்லேலூயா. எனவே அங்கே பஸ்காவை பார்க்கும் பொழுது அந்த ஆட்டை வந்து நீங்க சுட்டு சாப்பிடுங்கன்னு சொன்னார். எதற்கு? அது அவர்களுக்கு அடுத்த பயணத்துக்கு பலன் கொடுப்பதற்கு, சரீர பலன் கொடுப்பதற்கு. ஆனால் ரத்தத்தை வாசல் நிலைக்கால்கள்ல மேற்சட்டத்துல பூசுங்கன்னாரு. எதுக்கு? பாதுகாவலுக்கு. சங்கார தூதன் உள்ள என்ன செய்ய மாட்டான், வரமாட்டான். ரத்தம் பாதுகாக்கிறது, மாம்சம் பலன் தருகிறது. இதுதான் பஸ்கா ஆட்டுக்கு, ஆட்டினுடைய விஷயத்துல இஸ்ரவேலருக்கு கிடைத்த பாக்கியம். அதே போல கிறிஸ்துவின் மாம்சம் நமக்காய் அடிக்கப்பட்டதனால் நாம் அங்கே தேவனுடைய போஷிப்பை நினைவு கூறுகிறோம். தேவன் நம்மை போஷிக்கிறவர். தேவன் நமக்கு தேவையான எல்லா போஷாக்குகளை தருகிறவர். பூமிக்குரிய ஆவிக்குரிய எல்லா போஜனங்களை நமக்கு தருகிறவர். அவருடைய மாம்சத்தையே நமக்கு தந்தார். ஹல்லேலூயா. அதை காட்டுகிறது. இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டது தேவ பாதுகாவலை காட்டுகிறது. ஹல்லேலூயா. அன்றைக்கு எப்படி அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வீடுகள் அந்த ரத்தத்தினாலே மரணத்துக்கு விலக்கி பாதுகாக்கப்பட்டதோ, அதே போல இயேசுவின் ரத்தம் இரண்டாம் மரணமாகிய அக்கினி கடலுக்கு விலக்கி நம்மை பாதுகாக்கிறது. ஹல்லேலூயா. அடுத்தது இன்னொரு வார்த்தையில சொன்னால், இயேசுவின் மாம்சம் நமக்காய் அடிக்கப்பட்டது தெய்வீக சுகத்தை நமக்கு நினைப்பூட்டுகிறது. இயேசு தம் சரீரத்தில் அடைந்த ஆக்கினையால் நம்முடைய சரீரங்களுக்கு சுகத்தை சம்பாதித்தார். ஹல்லேலூயா. அந்த தெய்வீக சுகத்தை அது நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதுபோல இயேசுவின் ரத்தம் பாவ மன்னிப்பாகிய மீட்பை நமக்கு எடுத்து காட்டுகிறது. இப்படி இந்த காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி நான்கிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஸ்தோத்திரம் பண்ணி அப்பத்தை எடுத்து பிட்டார். அங்க ஒரு thanks giving, ஒரு ஸ்தோத்திரம் செலுத்துதல் இயேசு செய்தார்.
இயேசு ஸ்தோத்திரம் செலுத்தி அப்பத்தை பிட்டார். அதே போல இயேசு கிறிஸ்து அப்பமாக நமக்காய் சிலுவையில் பிற்கப்பட்டார். நாம் ஸ்தோத்திரம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே எனக்கு சுகம் தந்தீங்க ஸ்தோத்திரம், பணம் தந்தீங்க ஸ்தோத்திரம், வேலை தந்தீங்க ஸ்தோத்திரம் எல்லாம் சொல்றோம். இது எல்லாவற்றை விட மேலாக ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டியது எதற்காக? இயேசு தம்மையே சிலுவையில் நமக்கு தந்ததற்காக. ஹல்லேலூயா. அது இல்லைன்னா இதெல்லாம் கிடைச்சும் ஒரு பிரயோஜனம் இல்லை. இதெல்லாம் உலகத்தோடு முடிந்து போகிற நன்மைகள். ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்த அந்த நிகழ்வுதான் நம்மை அக்கினி கடலுக்கு அல்லது இரண்டாம் மரணத்துக்கு விலக்கி பரலோகம் கொண்டு சேர்க்கிற ஆத்தும ரட்சிப்பை அருளுகிற மகிமையான பாக்கியம். அதற்காய் என்றைக்கும் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த thanks giving என்கிற வார்த்தைக்கு கிரேக்க பதம் தான் யூகாரிஸ்ட் என்று சொல்லுகிறது. அதைத்தான் இன்னைக்கு சில சபைகள்ல பயன்படுத்துவாங்க. யூகாரிஸ்ட் யூகாரிஸ்ட்னு சொல்லுவாங்க. அது என்ன? ஸ்தோத்திரம் செய்தல், ஸ்தோத்திரம் செய்தல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான்காவதாக மத்தேயு இருபத்தாறு இருபத்தாறுல படிக்கும் பொழுது அவர் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை ஆசீர்வதித்து பிட்டார். ஆசீர்வதித்தார். Blessing. He blessed and he broke the bread. Our bless பண்ணார், அடுத்தது பிட்டார். இந்த அப்பத்தை எடுத்து ஸ்பெஷலா அந்த ஒரு அப்பத்தை பாருங்க, எத்தனையோ அப்பம் இருந்துச்சு, இந்த அப்பத்தை எடுத்து ஒரு பிளஸ் பண்ணிட்டு ஆசீர்வதிச்சுட்டு டக்குன்னு பிட்டுட்டார். ஆசீர்வதிக்கும் போது அப்பத்துக்கு சந்தோஷமா இருந்திருக்கும், இவ்வளவு அப்பம் இருக்குது, என்ன மட்டும் ஆண்டவர் கையில எடுத்து என்ன செய்கிறாரு? ஆசீர்வதிக்கிறார். அடுத்த நிமிஷம் படார்னு பிட்டுட்டார். இது ஒரு பெரிய சத்தியத்தை நமக்கு காட்டுகிறது. பல வேளை நம்மை கர்த்தர் ஆசீர்வதித்துட்டு அடுத்து என்ன செய்வாரு சொல்லுங்க? பிட்டுருவார், உடைச்சிருவார். எதுக்கு? உடைச்சாதான் நீ பயன்பட முடியும், இல்லைன்னா நீ முழுசுமா அப்படி இருந்துகிட்டே இருக்கலாம். ஹல்லேலூயா. ஆசீர்வதித்துட்டு உடைக்கிற கர்த்தர் ஏன் இப்படி செய்யறாரு? இதோட சும்மா இருந்திருக்கலாம் இல்ல, ஆசீர்வதிக்காம இருந்திருக்கலாம் இல்ல. ஆசீர்வதித்தார், இனி நீ நிறைய பேருக்கு பயன்படணும்னா உன்னை என்ன செய்யணுமா? பிற்கணுமா. இது தேவனுடைய ஒரு சத்தியம். ஹல்லேலூயா. இது கிறிஸ்துவின் வாழ்வில் நடந்தது. மூணரை வருஷம் இந்த பூமிக்கு மகாபெரிய ஆசீர்வாதமா இருந்தார் கிறிஸ்து. போன இடமெல்லாம் சுகம் கிடைத்து, பிசாசு ஓடிட்டு, ஒரு சகை வீட்டுல கால் வச்சா ரட்சிப்பு வருது, ஆசீர்வாதம் வருது, சாபம் மாறுது, எங்க போனாலும் ஆசீர்வாதம். இயேசு போன இடமெல்லாம் அப்படி ஆசீர்வதிச்சுட்டு அடுத்து சிலுவையில கொண்டு உடைத்தார், பிட்டார். இதுதான் நம்முடைய பாதை. கிறிஸ்து சென்ற பாதை தான் கிறிஸ்தவர்களின் பாதை. எனவே அன்பானவர்களே, பல வேளை நம்மள பல காரியங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நம்ம நினைச்சிருவோம் இப்ப நம்ம எல்லாம் நல்லா இருக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்தது உடைப்பார். எதுக்காக? ஒன்ன ஆசை காட்டி மோசம் பண்றதுக்கு இல்ல, உடைக்கும் பொழுதுதான் பயன்பட முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல டேங்க் கட்டி வச்சிருக்கிறீங்க, திடீர்னு பாக்குறீங்க, இந்த ஒரு பைப் லைன் தான் வருது டேங்க்ல இருந்து, வாட்டர் டேங்க்ல இருந்து, அந்த பக்கத்துக்கு ஒரு சப்ளை கொடுக்கணும். உடனே போய் டேங்கை உடைக்கிறது, ஓட்டை போடுறது, ட்ரில்லிங் மிஷின் வச்சு கொர்ன்னு உடைக்கிறது. அதுக்கு என்ன வேதனையா இருக்கும். ஏன் என்ன போட்டு உடைக்கிறாங்க? நான் நல்லா தானே தண்ணியை சேமிச்சு வச்சிருக்கிறேன், நல்லா தான் வச்சிருக்கேன், ஆசீர்வாதமா இருக்கிற வாட்டர் டேங்க். ஆனா நீ இப்போ நல்லா பயன்படணும்னா இன்னும் உனக்கு ரெண்டு மூணு ஓட்டை போட வேண்டியிருக்கு, ரெண்டு மூணு இடத்துல உங்ககிட்ட வந்து பைப் எடுக்க வேண்டியது இருக்கு. அல்லேலூயா. அதனாலதான் உபத்திரவங்கள், பிரச்சனைகள், உடைக்கிறது, பிற்கிறது, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்கிறது. பயப்படாதிருங்கள். இது தேவனுடைய ஒரு ப்ராசஸ், ஒரு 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 அனுபவம், ஒரு செயல். ஹல்லேலூயா. அதைத்தான் நம்மிடத்திலே அவர் செய்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். நான் ஆசீர்வதிக்கப்பட்டு உடைக்கப்படுறேன். உடைக்கப்படுறது இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதற்காக. இயேசு கிறிஸ்து பூமியில இருக்கும் பொழுது ஆசீர்வாதமா இருந்தார். ஆனா உடைக்கப்பட்ட பிறகு இன்னைக்கு ஆதாமின் சந்ததி முழுசுக்கும் அவர் பெரிய ஆசீர்வாதம். அவர் பூமியில இருந்த நாட்களை பார்க்கிலும் இப்பதான் பெரிய ஆசீர்வாதம். அப்போ ஓரளவு ஆசீர்வதிச்சுட்டு பூமியில பயன்படுத்திட்டு ஆண்டவர் உடைச்சிட்டாரு. உடைச்ச பிறகு பார்த்தா இன்னைக்கு பாருங்க, வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருக்கும் மகாபெரிய real blessing source Jesus Christ. ஹல்லேலூயா. இயேசுதான் ஆசீர்வாதத்தின் காரணராய் இருக்கிறார். அடுத்ததாக ஐந்தாவதாக ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனத்துல பார்க்கிறோம். நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது என்றும் இருக்கிறதல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா? அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. நாம் ஆசீர்வதிக்கிற அப்பம், ஆசீர்வதிக்கிற பாத்திரம், அது கிறிஸ்துவோடு நம்மளை ஐக்கியப்படுத்துது. அதோடு கூட அடுத்த வசனம் சொல்லுது, அந்த ஒரே அப்பத்தில் நம்ம எல்லாரும் பங்கு பெறதுனால நாமும் அநேகராகிய நாமும் ஒரே அப்பமும் ஒரே சரீரமா இருக்கிறோம். சோ கம்யூனியனை காட்டுது ஐக்கியம், தேவனோடு ஐக்கியம், தேவ பிள்ளைகளோடு ஐக்கியம். தேவ பிள்ளைகள் அனைவரும் சேர்ந்து அநேகராகிய நாம் ஒரே அப்பமாக கிறிஸ்துவுக்குள் மாறுகிற ஒரு பெரிய பாக்கியத்தை இந்த ஆராதனை நமக்கு காட்டுகிறது. ஹல்லேலூயா. எனவே இந்த ஆராதனையில வரும் பொழுதெல்லாம் அந்த மனப்பக்குவம் வேணும், அந்த மனப்பாங்கு வேணும். நான் கிறிஸ்துவோடு ஐக்கியப்படுறேன், நான் கிறிஸ்துவின் ரத்தத்தால் மீட்கப்பட்ட பிள்ளைகளோடு என்ன செய்யறேன், ஐக்கியப்படுகிறேன். மனசுக்குள்ள அந்த உண்மையான அன்பு, உண்மையான ஐக்கியம், உண்மையான ஒரு மனம் நிறைந்து இந்த ஆராதனை செய்தால் அதுதான் அர்த்தமுள்ளது. ஹல்லேலூயா. அடுத்து ரெண்டு காரியத்தை சொல்லி முடிச்சிடுறேன். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இங்கே ரெண்டு காரியம் சொல்லி இருக்கிறது. ஆறாவதாக proclaiming the death of Christ. நீங்க இந்த அப்பத்துல புசிக்கும் பொழுதெல்லாம் நீங்க இயேசு எனக்காக மரித்தார் மரித்தார் என்பதை நீங்க பறைசாற்றுகிறீர்கள். ஹல்லேலூயா. தெரிவிக்கிறோம். கர்த்தருடைய மரணத்தை நீங்கள் என்ன செய்கிறீங்க? தெரிவிக்கிறீங்க. இந்த ஒவ்வொரு தடவை இந்த பந்தி ஆராதனை செய்யும் பொழுது அதுல என்ன தெரிவிக்கிறோம்? கிறிஸ்து எனக்காக மரித்தார், கிறிஸ்து உன் பாவத்திற்காகவும் மரித்தார் என்கிற ஒரு பெரிய சத்தியத்தின் செய்தியை நாம் தெரிவிக்கிறோம். கடைசியா ஏழாவது அதே வசனத்துல சொல்லி இருக்கிறது, கர்த்தர் வரும் அளவும். அப்ப கர்த்தருடைய வருகையை நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம் என்பதையும் அது காட்டுகிறது. கர்த்தர் வரும் அளவும், கர்த்தர் வரும் அளவும் இதை செய்வோம். அப்புறம் அவரோடு போய் பந்தி இருப்போம், எழுத்தின்படி பந்தி இருப்போம். ஹல்லேலூயா. எனவே கர்த்தர் வருமளவும் சொல்லுவது awaiting the coming of Christ என்பதை காட்டுகிறது. இயேசுவின் வருகைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் என்பதை காட்டுகிறது. ஆகவே இந்த பந்தி நீங்க எடுக்கும் பொழுது இது ஒரு அஸ்திபார உபதேசமா இருக்கிறது. இது பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற்றதை நினைவு கூறுகிறதா இருக்கிறது. இது கர்த்தருக்கு ஒரு ஸ்தோத்திரம் செலுத்துதா செலுத்துதலா இருக்கிறது. இது கர்த்தர் ஆசீர்வதித்து பிட்டு பயன்படுத்துகிறதை காட்டுகிறதா இருக்கிறது. இது கர்த்தரோடும் கர்த்தருடைய ஜனத்தோடும் ஐக்கியமா இருப்பதற்கு காட்டுகிறது. இது இயேசு நமக்காய் மரித்தார் என்பதை தெரிவிக்கிறது. இது இயேசு சீக்கிரம் வரப்போகிறார், அதுக்கு நான் ஆயத்தமாய் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் தெரிவிக்கிறது. ஆகவே கர்த்தருடைய பந்தியை குறித்து நான் சொன்ன விவரங்களை உங்கள் மன உள்ளங்களில் பதிவு செய்து கொண்டு ஆயத்தத்தோடு பரிசுத்த உணர்வோடு கர்த்தருடைய பந்திக்கு ஆயத்தமாவோம். இப்பொழுது எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கலாம். இந்த ஜெபம் முடிந்த பிறகு நான் பந்திக்கான அழைப்பை கொடுப்பேன். எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை தயவாய் நோக்கி பாருங்கள். ஹல்லேலூயா. அப்பம் என் சரீரமே, இப்பாத்திரம் என் இரத்தமே. அப்பம் என் சரீரமே, இப்பாத்திரம் என் இரத்தமே.
தப்பாது பங்கெடுப்பீர்.
பங்கு இப்பாரில் ஐக்கியம் கொள்வீர், தப்பாது பங்கெடுப்பீர். இப்பாரில் ஐக்கியம் கொள்வீர். கர்த்தரின் திருவிருந்து பக்தியோ நதை அருந்து ஆயத்தத்தோடின்று அதில் சேர்வ நன்று ஆயத்தத்தோடின்று அதில் சேர்வதே நன்று. கர்த்தரின் திருவிருந்து சுத்த நல் மனசாட்சி இரத்தத்தால் தெளிக்கப்பட்ட சுத்த நல் மனசாட்சி இரத்தத்தால் தெளிக்கப்பட்ட உத்தம இருதயம் மெத்தவோ அவசியம். உத்தம இருதயம் மெத்தவோ அவசியம். கர்த்தரின் திருவிருந்து தன்னை தான் சோதித்து தன்னையே நிதானித்து தன்னை தான் சோதித்து தன்னையே நிதானித்து இன்று நீ பங்கு பெறில் அன்று நியாயம் தீர்க்கப்படி. இன்று நீ பங்கு பெறில் நியாயம் தீர்க்கப்படி. கர்த்தரின் திருவிருந்து பொல்லாப்பு துர்க்குணம் இல்லாமல் அகற்றுவே. பொல்லாப்பு துர்க்குணம் இல்லாமல் அகற்றுவே. துப்புரவு உண்மையுடன் இப்போதா சரித்திடுவே. துப்புரவு உண்மையுடன் ஆசரித்திடுவே. கர்த்தரின் திருவிருந்து மெய்யாய் நம் நோய்களை மெய்தனில் சுமந்த அப்போ மெய்யாய் நம் நோய்களை தம்மைதனில் சுமந்த இயேசு வாங்கி நீ புசித்து நீங்குவீர் வியாதி நின்று. வாங்கி நீ புசித்து நீங்குவீர் வியாதி நின்று. கர்த்தரின் திருவிருந்து ஜீவனில் இரத்தத்தால் பாவமன்னிப்புண்டா ஜீவனீர் இரத்தத்தால் பாவமன்னிப்புண்டா சுத்தமோ ஜீவன் பெற இரத்தத்தை பானம் செய்வீர். சுத்தமோ ஜீவன் பெற இரத்தத்தை பானம் செய்வீர். கர்த்தரின் திருவிருந்து நமது பஸ்கா இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டார். நமது பஸ்கா இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டார். அதை நினைவு கூறும்படி இதை செய்வீர் அவர் வரும் அளவோ. அதை நினைவு கூறும்படி இதை செய்வீர் அவர் வரும் அளவோ. கர்த்தரின் திருவிருந்து பக்தியோ அதை அருந்து ஆயத்தத்தோடின்று அதில் சேர்வதே நன்று. தோடின்று அதில் சேர்வதே நன்று. கர்த்தரின் திருவிருந்து. ஹல்லேலூயா. Praise the Lord. எல்லாரும் தெய்வ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். அன்புள்ள பரலோக பிதாவே, நல்ல தகப்பனே, இந்த கர்த்தருடைய பரிசுத்த பந்தியை குறித்து நாங்கள் வேத வசனங்களிலிருந்து சில காரியங்களை கற்றுக்கொள்ள இன்று தந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இது பசுமரத்தாணி போல எங்கள் உள்ளங்களில் பதிந்திருந்து இதன் அடிப்படையில் நாங்கள் விசுவாசத்தில் எழுந்து நின்று கிறிஸ்துவையும் கிறிஸ்து எங்களுக்காய் பாடுபட்டு மரித்ததனால் வருகிற நன்மைகளையும் அனுபவித்து கிறிஸ்துவின் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்க தகுதியும் பலனும் ஆயத்தமும் அடையும்படியாய் எங்களை வழிநடத்தும்படி ஜெபிக்கிறோம். இன்னும் இந்த ஞான ஸ்நானம் என்கிற அனுபவத்துக்குள் வராமல் இதை கேட்டுக்கொண்டிருந்த சகோதர சகோதரிகளும் இந்த பாக்கியங்கள் எனக்கு வேண்டும் என்று உண்மையிலே அவர்கள் விரும்பி சீக்கிரமாய் ஞானஸ்நானம் பெற்று இந்த அனுபவங்களுக்குள் கடந்து வருவதற்கு பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள் கிரியை செய்வீராக. இந்த பரிசுத்த பந்தி எடுக்கும்படி ஞானஸ்நானம் பெற்றவர்கள் சிலர் அதை எடுக்காமல் கடந்து செல்லுகிறார்களே, அவர்களுடைய உள்ளங்களில் ஆவியானவர் கிரியை செய்து அவர்களும் கூட கர்த்தாவே கட்டாயமாக இதில் பங்கெடுக்கும்படி, அவளை ஆயத்தப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கின்றோம். மற்றும் இதில் பங்கு பெறுகிற எங்களையும் தாழ்த்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். துப்புரவோடும் உண்மையோடும் தேவனோடும் மனுஷனோடும் ஒப்புரவான அனுபவத்திலும், ஆமேன், அந்த ஒன்று கொரிந்தியர் ஐந்து எட்டிலே சொல்லப்பட்ட பட்டியலில் உள்ள எதுவும் எங்களிடத்தில் இல்லாதபடி சுத்திகரித்துக் கொண்டவர்களாய் ஜெய ஜீவியம் உள்ளவர்களாய் கிறிஸ்துவின் பந்தியில் பங்கடைய வழி நடத்தும்படி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து பரிசுத்த பந்தியை குறித்த ஒரு பயபக்தி உணர்வு எல்லாருக்குள்ளும் உண்டாகட்டும். கர்த்தருடைய பந்தி அசட்டை பண்ணுகிறீர்கள் என்று மல்கியா தீர்க்கதரிசியை குறித்து மிகப்பெரிய எச்சரிப்புகளை கொடுத்திருக்கிறீர். நாங்கள் ஒருவரும் இதை அசட்டை பண்ணாதபடி அதற்குரிய ஒரு மதிப்பை கொடுத்து அதில் பங்கெடுக்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த சபையிலே இந்த ஆராதனையில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் விளங்கட்டும் அப்பா. இதனால் நாங்கள் இன்னும் கிறிஸ்துவின் ஐக்கியத்தில் பலன் கொண்டு, கிறிஸ்துவின் மக்களோடு உள்ள ஐக்கியத்திலும் பலன் கொண்டு பரலோக ராஜ்யத்துக்கு ஏற்றவர்களாய் சுபாவ சீர்திருத்தங்களும் தேவ மகிமையின் கிரியைகளும் எங்களுக்குள் உண்டாக வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். ஆசீர்வாதத்தோடு அனுப்பும், தேவ கிருபை பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்துக் கொண்டீரே.